إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت الأوان بذكره طيب وريا. قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد بسم الله الرحمن الرحيم: والعصر إن الإنسان لفي خسر. قال النبي صلى الله عليه وسلم: لا عدو ولا طيرة ولا هامة ولا سفر. صدق الله العليم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் நம் அனைவரையும் படைத்த அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சலாமும் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இங்கு அமர்ந்திருக்கும் அனைவர் மீதும் என்றென்று வற்றாத நிலவட்டுமாக. ஆமீன்.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, நாமெல்லாம் ஸஃபருடைய மாதத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுவான், வானம் பூமி படைத்ததிலிருந்து மொத்தம் 12 மாதங்கள், 12 மாதங்களில் 4 மாதங்கள் கண்ணியமான மாதங்கள் என்று சொல்லுவார். நாம் இந்த ஆயத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ்விடத்தில் மொத்தம் 12 மாதங்கள். அந்த 12 மாதங்களில் ஒரு மாதம்தான் இந்த ஸஃபருடைய மாதம். ஆனால் ஸஃபருடைய மாதத்தை பார்த்தால் அன்றைய காலத்தில் உள்ள மக்கள் எல்லாம் இந்த மாதத்தை பார்த்து சொல்லுவார்கள், இது ஒரு பீடை பிடித்த மாதம், கெட்ட மாதம், இந்த மாதத்தில் நாம் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது என்று அன்றைய காலத்தில் அறியாமை காலத்தில் மக்கள் எல்லாம் இப்படி விளங்கி இருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அதுவ வலா தீரத்த வலா ஹாமத்த வலா சஃபர. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்லாத்தில் தொற்று நோய் என்பது கிடையாது. இஸ்லாத்தில் பறவை சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது. இஸ்லாத்தில் ஆந்தை சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது. அதுபோல சஃபருடைய மாதம் என்பது பீடை மாதம் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் பார்க்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது இறை தூதராக ஆக்கப்பட்டார்களோ அப்பொழுதிருந்து அவர்கள் மக்காவில் உள்ள அனைத்து விதமான மூட நம்பிக்கைகளை அவர்கள் ஒழித்து விட்டார்கள், மண்ணோடு மண்ணோடு ஆக்கிவிட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அதுவ, தொற்று நோய் என்பது இஸ்லாத்தில் கிடையாது.
ஆனால் அறியாமை காலத்தில் மக்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு நோய் வந்து விட்டால் அவனை பார்த்து ஓடுவார்கள். எப்படி ஓடுவார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதன் சிங்கத்தை பார்த்து எப்படி விரண்டு ஓடுவானோ அதுபோல் நோய் வந்த மனிதனை பார்த்து அந்த மக்கள் எல்லாம் ஓடுவார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா அதுவ, இஸ்லாத்தில் தொற்று நோய் என்பது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கிராமவாசி வருகிறார். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் இஸ்லாத்தில் தொற்று நோய் என்பது கிடையாது என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் எங்களுடைய ஒட்டகங்கள் ஆரோக்கியமான நிலையில் இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், துள்ளி குதிக்கக்கூடிய மான்களைப் போல் அது மேய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் சில நோய் பிடித்த, வியாதி பிடித்த ஒட்டகங்கள் அதனோடு சேர்ந்து மேய்கிறது. அதன் காரணமாக எங்களுடைய ஒட்டகங்கள், ஆரோக்கியமான ஒட்டகங்களுக்கு நோய் ஏற்படுகிறது. நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா, இஸ்லாத்தில் தொற்று நோய் என்பது கிடையாது என்று சொன்னீர்கள், ஆனால் இது சாத்தியமா என்று இந்த கிராமவாசி கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு இப்படி பதிலளித்தார்கள், ஒருவேளை நோய் பிடித்த ஒட்டகங்கள் எல்லாம் உன்னுடைய ஆரோக்கியமான ஒட்டகங்களுக்கு நோயை பரப்பினால், அந்த நோய் பிடித்த முதலாவது ஒட்டகத்துக்கு யார் நோயை கொடுத்தால், அந்த நோய் எப்படி அந்த ஒட்டகத்துக்கு ஏற்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிராமவாசியை பார்த்து கேட்டார்கள். அந்த கிராமவாசி அவர் பதிலளிக்கவில்லை, அமைதியாகி விட்டார். அப்பொழுது சொன்னார்கள், லா அதுவ, இஸ்லாத்தில் தொற்று நோய் என்பது கிடையாது. ஒரு மனிதனிடத்திலிருந்து இன்னொரு மனிதனுக்கு நோய் பரவும் என்று சொன்னால் அது இஸ்லாத்துக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து நாம் பார்க்கலாம், வலா தீரத்த. அறியாமை காலத்தில் மக்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், ஒரு காரியத்திற்கு செல்லும் போது அவர்கள் தங்களுடைய வீட்டுக்கு முன்னால் பறவையை பறக்க விடுவார்கள். அந்த பறவை எல்லாம் வலது பக்கம் பறந்தால் நல்ல சகுனம் என்று சொல்லிவிட்டவர்கள் பயணத்தை தொடங்குவார்கள். மாறாக அந்த பறவை எல்லாம் இடது பக்கமாக பறந்தால் அந்த மக்கள் எல்லாம் கணித்து விடுவார்கள், இன்றைய நாள் கெட்ட நாள், வீட்டிலே தங்கி விடுவார்கள். இப்படி ஒரு பழக்கம் அறியாமை காலத்தில் மக்களிடத்தில் இருந்தது. அதனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா தீரத்த, இஸ்லாத்தில் பறவையை கொண்டு சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது. நாம் பார்க்கலாம், இன்றைய காலத்தில் நம்மில் ஒரு சிலரிடத்தில் இப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது. இஸ்லாமியர்களிடத்திலே இந்த பழக்கம் இருக்கிறது. போறப்ப எங்க போற அப்படின்னு கேட்டா அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, போறப்ப எங்க போறன்னு கேட்கிற, எப்படி போற காரியம் விளங்கும் என்று கேட்கக்கூடிய நிலையில் இஸ்லாமிய சமுதாய மக்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது நாம் யோசிக்க வேண்டும், இஸ்லாத்திற்கும் மூட நம்பிக்கைக்கும் சம்பந்தம் இல்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 வருடத்திற்கு முன்னால் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு காட்டி தந்து விட்டார்கள். அடுத்து பார்க்கலாம், வலா ஹாமத்த, இஸ்லாத்தில் ஆந்தையை கொண்டு சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது. அறியாமை காலத்தில் மக்கள் எல்லாம் இப்படி இருந்தார்கள். ஒரு ஆந்தை தன் வீட்டில் உள்ள ஒரு மரத்தில் அமர்ந்தால் மக்கள் எல்லாம் இப்படி விளங்குவார்கள், வீட்டில் யாராவது மரணித்து விடுவார்கள் என்று இப்படி எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஒரு ஆந்தை யதார்த்தமாக ஒரு மரத்தில் வந்து அமர்ந்தால், அவர்கள் வீட்டில் அந்த மரம் இருந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்கள் இப்படி நினைப்பார்கள், நம் வீட்டில் யாராவது ஒருவர் மரணிக்க போகிறார், மௌத்தாக போகிறார், இது அவருடைய அடையாளம் என்று அவர்கள் நினைப்பார்கள். அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்லாத்தில் ஆந்தையை கொண்டு சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது. அடுத்து சொன்னார்கள், வலா சஃபர, ஸஃபர் மாதம் என்பது பீடை கிடையாது என்று சொன்னார்கள். ஸஃபர் மாதம் என்பது பீடை கிடையாது, கெட்ட மாதம் கிடையாது என்று சொன்னார்கள்.
அறியாமை காலத்தில் மக்கள் எல்லாம் இப்படி வழங்கியிருந்தார்கள். சஃபருடைய மாதம் வந்து விட்டால் மக்கள் எல்லாம் இந்த மாதத்தை ஒரு கெட்ட மாதமாக, அந்த மாதத்திலே அவர்கள் எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்வதற்கும் அவர்கள் யோசிப்பார்கள். அப்பொழுது நாம் பார்க்கலாம், இந்த சஃபருடைய மாதம் இஸ்லாத்துக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு மாதம். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் தொடங்கிய மாதம் எந்த மாதம் என்று சொன்னால், சஃபருடைய மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் தொடங்கினார்கள். இன்னும் பார்க்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட முதல் போர் அபுவா என்று சொல்லக்கூடிய அந்த முதல் போர் சஃபருடைய மாதத்தில் தான் நடந்தது என்று பெரும்பாலும் மார்க்க அறிஞர்கள் சொல்லுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஹிஜ்ரத் பயணம் அனுப்பி வைத்தார்கள். அது பார்த்தால் முஹர்ரம் பிறையில் அவர்களுடைய ஹிஜ்ரத் பயணம் தொடங்கி சஃபர் பிறை 5 அவர்கள் ஹிஜ்ரத்தை முடித்தவர்கள் மதீனாவுக்கு வந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எனக்கு இந்த சஃபருடைய மாதம் இரண்டு சந்தோஷங்களை தந்தது. முதல் சந்தோஷம் ஹைபர் போருடைய வெற்றி. இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் ஹைபர் போரிலே வெற்றியை கொடுத்தான். இரண்டாவது சந்தோஷம், ஜாஃபர் அலி அவர்கள் தலைமையில் அபிசீனியாவுக்கு சென்ற அந்த இஸ்லாமியர்கள் ஹிஜ்ரத்தை முடித்து மதீனாவுக்கு திரும்பினார்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஃபருடைய மாதம் எனக்கு இரண்டு சந்தோஷங்களை தந்தது. முதல் சந்தோஷம் ஹைபருடைய வெற்றி, இரண்டாவது ஜாஃபர் அலி அவர்கள் ஹிஜ்ரத்தை முடித்துவிட்டு அவர்கள் மதீனாவுக்கு திரும்பினார்கள். அடுத்து பார்க்கலாம், நாம் இந்த சஃபருடைய மாதத்தை எடுத்துக்கொண்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களுக்கும் திருமணம் நடந்த மாதம் சஃபருடைய மாதம்தான். அதைத் தொடர்ந்து அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் பாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கும் திருமணம் நடந்த மாதம் என்று சொன்னால் சஃபருடைய மாதம்தான். மாறாக இந்த மாதம் கெட்ட மாதமாக இருந்தால் இது போல நல்ல காரியங்கள் நடந்து இருக்குமா?
நாம் பார்க்கலாம், இஸ்லாத்தில் கெட்ட மாதங்கள் நல்ல மாதங்கள் என்பதெல்லாம் கிடையாது. கெட்ட நாள் நல்ல நாள்லாம் கிடையாது. இதெல்லாம் மாற்றார்களுடைய கலாச்சாரம். இஸ்லாம் எப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக ஆக்கப்பட்டார்களோ அப்பொழுது இருந்து அவர்கள் இந்த மூட நம்பிக்கைகளை அடியோடு ஒழித்து விட்டார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் பிற மத சமுதாயத்துடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவாரோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்று சொன்னார்கள். அன்றைய காலத்தில் மக்கள் எல்லாம் யாராவது மூத்தாகிவிட்டால் ஒப்பாரி வைத்து அழுவார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒப்பாரி வைத்து அழுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. இது போல பலவிதமான மூட நம்பிக்கைகளை நம் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த மக்கள் எல்லாம் அன்றைய காலத்திலே பின்பற்றி கொண்டிருந்தார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆக்கப்பட்ட பிறகு இது போன்ற மூட நம்பிக்கைகளை அவர்கள் அறவே ஒழித்தார்கள். அடுத்து பார்த்தால் அன்றைய காலத்தில் மக்கள் எல்லாம் அடிக்கடி மொட்டை அடித்துக் கொள்வார்கள், தலையை மொட்டை அடித்துக் கொள்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் வேணும் என்று மொட்டை அடிப்பார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல. தலையில ஏதாவது ஒரு பேனு, பொடுகு, தலைவலியா இருக்கு, இது போன்ற காரணங்களுக்கு மொட்டை அடிக்கலாம். தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் மொட்டை அடிச்சுட்டே இருந்தா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் தேவையில்லாமல் வேணும் என்றே மொட்டை அடிப்பாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. இது போல ஒரு பழக்கம் அன்றைய காலத்தில், அறியாமை காலத்தில் மக்களிடத்தில் அதிகமாக இருந்தது. இதை தடுத்தார்கள். இன்னும் ஏராளமான பழக்கங்கள் இந்த சஃபருடைய மாதத்திலே அன்றைய காலத்தில் அறியாம காலத்தில் மக்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், அந்த மாதம் வந்து விட்டால் அவர்கள் திருமணம் நடத்த மாட்டார்கள், அவர்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட மாட்டார்கள், வீட்டிலே பால் காய்ச்ச மாட்டார்கள். காரணம் சொல்லுவார்கள், இது முசீபத்து பிடித்த மாதம், சஃபருடைய மாதம் என்பது முசீபத்து பிடித்த மாதம். ஆனால் இதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லா அதுவ வலா தீரத்த வலா ஆமத்த வலா சஃபர.
இஸ்லாத்தில் தொற்று நோய் என்பது கிடையாது. இஸ்லாத்தில் பறவைகளை கொண்டு சகுனம் பார்ப்பது என்று கிடையாது. இஸ்லாத்தில் ஆந்தைகளை கொண்டு சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது. அது போல சஃபருடைய மாதம் பீடை மாதமாக இல்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆக இந்த சஃபருடைய மாதத்தை பற்றி மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், சஃபருல் முலஃபர் என்று சொல்வார்கள். சஃபருடைய மாதம் என்பது வெற்றிக்குரிய மாதம் என்று சொல்வார்கள். காரணம், இந்த மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத் தொடங்கியது. சஹாபாக்கள் ஹிஜ்ரத்தை முடித்து அவர்கள் மதீனாவின் பக்கம் திரும்பினார்கள். இஸ்லாமுடைய வளர்ச்சி இந்த மாதத்தில் தான் ஏற்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். ஆக இந்த சஃபருடைய மாதத்தை நாம் கண்ணியப்படுத்தி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்கு வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆக எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.